அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் 2-4-2025 புதன்கிழமை அன்னைக்கு சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை தகவல்களை பற்றி பார்க்க போகிறோங்க. தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைக்கி 415 மூட்டையில் 24,920 கிலோ அன்பாலிஷ்டு மஞ்சள் விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. மொத்தம் 30,91,000 ரூபாய்க்கு மஞ்சள் ஏலம் நடந்திருக்குதுங்க. இதில் 100 கிலோ கொண்ட மஞ்சள் மூட்டை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 11,389 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 13,266 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. சராசரி விலையாக பார்த்தீங்கன்னா 12,327 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஏல மையத்தில் வந்து வியாபாரிகள் வந்து மஞ்சளை பார்த்து விலை குறித்து போடுவாங்க. இந்த மஞ்சளுக்கு இவ்வளோ விலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு தரத்துக்கு ஏற்ற மாதிரி குறித்து போடுவாங்க ஒவ்வொரு லாட்டுக்கும். அந்த லாட்டுக்கு யார் அதிகமாக விலை குறித்து போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த லாட்டை வந்து அலாட் பண்ணிடுவாங்க. அந்த விலை வந்து விவசாயிகளுக்கு ஓகே, எனக்கு இந்த விலைக்கு நான் கொடுக்குறதுக்கு சம்மதம்னாங்கன்னா அந்த லாட்டை வந்து அந்த வியாபாரிக்கு விற்றுருவாங்க. பணத்தை வந்து கவர்மெண்ட்டு, அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேயே வந்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. வியாபாரிகிட்ட வந்து அமௌண்ட்டு வாங்கி பேங்க்கில் வந்து விவசாயியோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல்களும் கொடுக்குற விலை நிலவரங்களும் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.